ஏன் தெரியுமா? அவர்கள் சொன்னார்கள், வட்டியும் வியாபாரமும் ஒன்றுதான் என்று. வட்டி செய் வியாபாரம் செய்தாலும் செல்வம் பெருகும், வட்டி பெற்றாலும் செல்வம் பெருகும் என்று வியாபாரத்தையும் வட்டியையும் தொடர்பு பட்டார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரமர் ரிபா. அல்லாஹ் வியாபாரத்தை அனுமதிக்கிறான், அல்லாஹ் வட்டியை தடுக்கிறான் என்று அல்லாஹ் வசனங்களை அல்லாஹ் எழுதுகிறான். அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், யம்ஹகுல்லாஹு ரிபா வயுர்பிஸ் ஸதகாத். அல்லாஹ் வட்டியை அழிக்கிறான், அல்லாஹ் சதக்காவை வளர்க்கிறான். வட்டியோடு இருக்கக்கூடிய எல்லா செல்வமும் அல்லாஹுவால் அளிக்கப்படுகிறது. நமக்கு முன்னால் பேசிய அறிஞர் அவர்கள் சொன்னார்கள், வட்டி அழிக்கப்படுவதென்றால் என்ன என்று. அதனுடைய அடிப்படை காரணமாக ஒரு அறிஞர் சொல்லுவார், வட்டி அழிக்கப்படுவதுடைய அடிப்படை அல்லாஹ் கொடுக்கின்ற செல்வத்தின் பரக்கத்தை அல்லாஹ் நீக்கி விடுவான். அவ்வளவுதான். செல்வம் கோடி கொடுக்கப்பட்டாலும் அதில் அல்லாஹ் அவனுடைய அபிவிருத்தியை நீக்கிவிட்டால், அவனுடைய அருளை நீக்கிவிட்டால் அதனுடைய இலக்கு முடிவு முடிவு அழிவுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக எச்சரிக்கை உள்ள ஒரு ஹதீஸை சொன்னார்கள், கேளுங்கள். இன்று நாம் எண்ணக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதில், வட்டி வாங்கினால்தான் மில்லியனராக பில்லியனராக ஆக முடியும் என்ற ஒரு எண்ணத்தில் நாம் இருந்தால், அவர்கள் மட்டும் எப்படி செல்வத்தை அதிகரித்துக் கொண்டே போகிறார்கள் என்ற எண்ணத்தில் இருந்தால் இந்த ஹதீஸை கேளுங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியான் பாவம் செய்யக்கூடிய நிலையிலேயே அவனுக்கு அல்லாஹ் அருள் செய்கிறான், அதிகரித்துக் கொண்டே அல்லாஹ் செல்வத்தை பெருக்கிக் கொண்டே வருகிறான் என்பதுடைய அடையாளம் அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்கிறான் என்பதல்ல, அல்லாஹ் அவனுக்காக அவகாசம் அளிக்கிறான். என்ன அவகாசம்? குர்ஆன் சொல்லுகிறது, ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹ் ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை. அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு ஒரு அடியான் நீங்கும் போது அல்லாஹ் எல்லா வாசல்களையும் திறந்து வைப்பான். என்ன வேண்டும்? எதற்காக நீங்கினாய்? செல்வத்திற்காகத்தானே எடுத்துச் செல், உலக தேவைகளுக்காகத்தானே எடுத்துச் செல். அல்லாஹ்வை மறந்து, குர்ஆனை மறந்து, ஹதீஸை மறந்து இந்த துன்யா தான் உனக்கு வேண்டும் என்றால் இதோ தருகிறேன் என்று விரித்து விடுவான். ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை ஹத்தா இதா மா ஃபரிஹு ஊது. அவர்கள் அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து நிம்மதியோடு இருக்கும் போது அஹத்னாஹும் பக்தா, திடீரென அல்லாஹ் பிடித்துக் கொள்வான். அதற்கு பிறகு அவர்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தியை கூறிவிட்டு எமக்கு எச்சரிக்கை சொன்னார்கள். யம்ஹகுல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகாத்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வட்டியை அழிக்கிறான், சதக்காவை அல்லாஹ் வளர்க்கிறான். வட்டி எந்த செல்வத்தில் சேருகிறதோ அது உயர்வது போல் இருந்தாலும் அதை அல்லாஹ் அழித்து விடுவார் ஒரு நாள். சதக்கா அல்லாஹ்விற்காக கொடுக்கப்பட்டு சமூக நலனுக்காக ஒருவர் தன் அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து பகிர்ந்தளிக்கும் போது அல்லாஹ் அதை வளர்க்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பேரித்தம்பளத்துடைய அளவிலேயோ அவர் கஷ்டப்பட்டு சேகரித்த செல்வத்தில் ஒரு அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு பேரித்தம்பளத்தை சதக்கா செய்கிறார், அல்லாஹ் அதை தன்னுடைய வலது கரத்தில் வாங்குவான். எப்படி நீங்கள் ஒரு குதிரை குட்டி ஈன்றால் அதை வளர்ப்பீர்களோ அது போன்று அல்லாஹ் வளர்த்து உஹதுடைய மலையளவு கூலியாக நாளை மறுமையில் அல்லாஹ் உங்களுக்கு அதை தருவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யுர்பி ஸதகாத், அல்லாஹ் சதக்காவை வளர்க்கிறான். கொடுங்கள், அல்லாஹ் கொடுப்பான். அன்ஃபிக் உன்ஃபிக் அலைக, இது இஸ்லாமுடைய நியதி. அது உன் செல்வம் பெருக வேண்டும் என்றால், உன் வாழ்வாதாரம் மேன்மையாக வேண்டும் என்றால், அல்லாஹ் உன்னுடைய செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அல்லாஹ் கொடுத்ததை கொடு, அல்லாஹ் அதை அதிகப்படுத்துவான், அதிகப்படுத்துவான். கொடுக்கப்பட்ட எதுவும் குறையாது, அது அதிகப்படுத்தி இருக்கும். அதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைத்த இந்த மார்க்கத்துடைய நியதி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலும் சொல்கிறான், யார் இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி, ஈமான் கொண்டு நல்ல செயல்களை செய்து தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தை கொடுப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே கூலிகள் உண்டு. அவர்கள் எதை குறித்தும் பயம் கொள்ள வேண்டாம், எதை குறித்தும் கவலை கொள்ள வேண்டாம். மீண்டும் அல்லாஹ் ஜக்காத்தை கொண்டு வருகிறான். வட்டியை அழிப்பதற்கு இரண்டு ஆயுதத்தை ஒரு சமூகம் எடுத்தால் போதும், அந்த ஊரிலிருந்து, அந்த தெருவிலிருந்து, அந்த குடும்பத்திலிருந்து, அந்த சமூக சூழலிருந்து வட்டி நீக்கிவிடலாம். அந்த இரண்டையும் அல்லாஹ் வட்டிக்கு இடையிலே இணைக்கிறான். ஒன்று சதக்கா, ஒன்று ஜக்காத். ஜக்காத் என்றால் என்ன? சமூகத்திலே வாழக்கூடிய பலருக்கு ஜக்காத் என்றால் என்னவென்று தெரியாது. முதலில் எப்படி ஜக்காத்தை கணக்கிட வேண்டும் என்று கூட தெரியாது அவர்களுக்கு. எந்த செல்வத்திலிருந்து ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் என்ற கல்வி கூட அவர்களுக்கு கிடையாது. ஏதோ இரண்டரை சதவீதம் ஏதோ ஒரு செல்வத்திலிருந்து பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கா ரெண்டரை பர்சன்ட் எடுத்து வருஷத்துக்கு கொடுத்துருவோம். இதுதான் அவர்களுக்கு உள்ள பலருடைய அறிவு. இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர முறையான முறையில் இந்த சமூகத்திலே செல்வம் உள்ளவர்கள் ஏராளம் ஏராளம். முறையான முறையில் ஜக்காத் கணக்கிடப்பட்டு பகிர்ந்தளிக்கப்பட்டிருந்தால், நல்லா கேட்டுக்கோங்க, செல்வந்தவர்கள் வாழக்கூடிய ஊரிலேயோ செல்வந்தவர்கள் இருக்கக்கூடிய சமூகத்திலேயோ முறையாக முறையான முறையில் ஜக்காத் ஜக்காத் கணக்கிடப்பட்டு வழங்கப்பட்டிருந்தால் இந்த சமூகத்தில் தன்னுடைய உடலை அடகு வைத்து வட்டி வாங்கக்கூடிய பெண்கள் உருவாகி இருக்க மாட்டார்கள்.
இந்த சமூகத்தில் வட்டிக்காக மரணித்த ஒரு ஏழை இருந்திருக்க மாட்டான். இந்த சமூகத்தில் தன்னுடைய அடிப்படை வசதிக்காக ரெண்டு வட்டி மூணு வட்டி கந்து வட்டி என்ற நிலைக்கு போகக்கூடிய மக்கள் இருந்திருக்க மாட்டார்கள். இது செல்வந்தவர்களுடைய பிழை மட்டுமல்ல, அதற்குரிய ஒரு கணக்கீட்டை அமைக்காமல் அதற்கான முறையை அமைத்து அந்த முறைப்படி ஏழைகளை கணக்கிட்டு அந்த சமூகத்தில் தரம் உள்ள தரம் ஜக்காத் கொடுக்கப்படுவதற்கு தரம் உள்ள மக்களை கணக்கிட்டு ஜக்காத் முறைப்படி செலவழிக்கப்பட்டிருந்தால் இந்த நிலை வந்திருக்காது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பிறகு மீண்டும் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வதரு மா பக்கிய மினர் ரிபா. வட்டியை விடுங்கள் ஈமான் கொண்டவர்களை, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் நீங்கள் முஃமின்களாக இருந்தால். ஃபஇல்லம் தஃஅலு ஃபஇல்லம் தஃஅலு, நீங்கள் செய்யவில்லை என்றால் ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி. சாதாரண வார்த்தை அல்ல அது. கேட்டிருக்கிறோம் பலர், ஆனால் அதை உணர்ந்து பார்த்தால் அதனுடைய விபரீதம் புரியும். நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு அறிவுரை செய்ததற்கு பிறகும் வட்டியை நீங்கள் விடவில்லை என்றால் அல்லாஹோடும் அல்லாஹுடைய ரசூலோடும் போருக்கு தயாராகிக் கொள்ளுங்கள். நீங்கள் தான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய எதிரிகள் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும் போது, அல்லாஹ் நாளை மறுமையில் அழைப்பான், அல்லாஹ் அவருடைய படையோடு போருக்கு தயாராகி விட்டான். வட்டி வாங்கியவர்கள் தங்களுடைய ஆயுதங்களை எடுத்து போருக்கு தயாராகிக் கொள்ளுங்கள் அல்லாஹோடு என்று. எப்படி போரிட முடியும்? எதை கொண்டு அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்க முடியும்? அல்லாஹ்வுடைய எதிரிகள் நாளை மறுமையில் அல்லாஹ்வை எப்படி சந்திக்க முடியும்? அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே அவனுக்கு முன்னால் நின்று எப்படி கண்ணியத்தோடு பதில் சொல்ல முடியும்? எப்படி வலதுகரத்துடைய ஏடுகளை பெற முடியும்? எப்படி சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்க முடியும் நாளை மறுமையில்? ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி. அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய ரசூலோடும் போருக்கு தயாராகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வட்டியுடைய எச்சரிக்கையுடைய வசனங்களை முடிக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கிறார்கள். சபிப்பவர்கள் யார்? யார் சபிப்பது? யார் சபிப்பது? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாபம் உண்டாகிறது. யாருக்கு? வட்டியை வாங்குபவருக்கு. யாருக்கு? வட்டியை கொடுப்பவருக்கு. யாருக்கு? வட்டிக்கு கையெழுத்திடுபவருக்கு, எழுதுபவருக்கு. யாருக்கு? வட்டிக்கு சாட்சியாக இருப்பவருக்கு. இந்த நான்கு குற்றமும் ஒரே குற்றம்தான் வட்டியுடைய பார்வையில். இவர்கள் எல்லோர்கள் மீதும் நான் வட்டி கொடுக்கலங்க, நான் நான் வட்டி வாங்கலங்க, வேறு வழி இல்லாம வட்டி கொடுக்கிறேன் என்று சொன்னால், வேறு வழி இல்லாமல் வட்டிக்கு கையெழுத்திடுகிறேன் என்று சொன்னால், வேறு வழி இல்லாமல் நான் வட்டிக்கு சாட்சியாகிறேன் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சாபம் அவர்களுக்கு உண்டாகிறது என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஜ்தனிபு ஸப்அல் மூபிகாத், ஏழு பெரும்பாவங்களில் இருந்து விலகிக் கொள்ளுங்கள். தெரியுமா ஏழு பெரும்பாவங்கள் என்ன? முதலில் யாராவது கூப்பிட்டு கேட்டா சொல்லுவீங்களா? நான் சொல்ல மாட்டேன். நீங்க இந்த சபை முடிந்தவுடன் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் கல்வியின் தேடல் அந்த ஏழு பெரும்பாவங்கள் என்ன என்றுதான். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அந்த ஏழு பெரும்பாவங்களில் நாம் அறிந்த எல்லா பாவங்களும் எம்முடைய பார்வையில் பெரும்பாவங்கள் தான். அதில் உள்ள இரண்டு பாவம், ஒன்று கொலை, பெரும்பாவமா இல்லையா? அதில் உள்ளது சூனியம், பெரும்பாவமா இல்லையா? அதில் அந்த பெரும்பாவங்களில் நாம் கணக்கிடாத ஒரு பெரும்பாவம் வட்டி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திர்ஹமு ரிபன். அல்லாஹ் கேளுங்க, சஹீஹ் சஹீஹான ஹதீஸ். ஒரு திர்ஹம் அளவு வட்டி. என் பேங்க் அக்கவுண்ட்லயோ உங்க பேங்க் அக்கவுண்ட்லயோ ஒரு திர்ஹம்னா ஒரு பதினஞ்சு ரூபா பதினெட்டு ரூபா வச்சுக்கிறீங்களா? ஒரு இருபது ரூபா வச்சுக்கோங்களேன். இருபது ரூபா உள்ள வட்டி இருந்தால் செய்தியை கேளுங்க. திர்ஹமு ரிபன் யஅகுலுஹு الرجل வஹுவ யஅலம். ஒரு மனிதன் சாப்பிடுகிறான், அது வட்டி என்று தெரிந்தும் என்றால் அல்லாஹ்விடத்தில் முப்பத்தி ஆறு முறை ஒரு மனிதன் விபச்சாரம் செய்வதை விட கொடிய குற்றம் அது. அந்த மனசை இன்னும் தளர விட்டுறாதீங்க. அடுத்த ஹதீஸை கேளுங்க. அர்ரிபா ஸலாசத்து வ சப்ஊன பாபன், வட்டிக்கு எழுபத்தி மூன்று வாசல்கள் உண்டு. ஐசருஹா, அதில் கடைசி வாசல் வழியாக செல்லக்கூடிய பாவத்துடைய நிலைமை மிஸ்லு ஐயன்கிஹ ரஜுலு உம்மஹு. ரசூலுடைய வார்த்தை அது. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. வஹி அது. வட்டியுடைய எழுபத்தி மூன்று வாசல்களில் கடைசி வாசல் வழியாக ஒரு அடியான் நுழைவது தன் தாயை திருமணம் செய்வதற்கு சமம். எந்த சமூகம் வட்டி கொடுக்கிறது தெரியுமா? எந்த சமூகம் வட்டி வாங்குகிறது தெரியுமா? குறிப்பாக ஏழை முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய இடங்களில் சென்று அவர்களுடைய நிலைமையை கொஞ்சம் கேட்டு பாருங்கள். நீங்க போய் கீழக்கரை காயல்பட்டினம்னு பணக்கார முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய இடத்துல போய் கேட்காதீங்க. இங்க இருக்கிற திருவல்லிக்கேணி, அங்க ஏழை குடும்பங்கள் அந்த குப்பங்கள்ல வாழ்றாங்கல்ல, அந்த குடிசைகள்ல வாழ்றாங்கல்ல, அந்த முஸ்லிம் குடும்பங்கள்ல வட்டி வாங்காதவங்க யாருன்னு கேட்டு பாருங்க. போய் இந்த புதுப்பேட்டைக்குள்ள உள்ள போய் அந்த அந்த குடிசைகள் இருக்கக்கூடிய இடம் அல்லது ஏழை முஸ்லிம்கள் பாருங்க, அங்க வட்டி கொடுக்கக்கூடியவங்க யாருன்னு கேளுங்க.
சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இந்த ஹதீஸை எமக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், என்னை அழைத்து சென்றார்கள். அப்போது நரகத்தை பார்த்தேன். அந்த நரகத்திலே நரகத்துடைய ஒரு ஆற்றில் ஆற்றில் ஒருவர் நீந்திக் கொண்டே வந்தார். ஒரு மலக்கல்லை கொண்டு எறிந்து அவர் கரையை அடையும் போது மீண்டும் துரத்தினார். மீண்டும் சென்றார் உள்ளே, மீண்டும் மீண்டும் வந்தார். கல்லை கொண்டு எறியப்பட்டது, துரத்தப்பட்டது, மீண்டும் சென்றார். இதே நிலை இவருக்கு மறுமை வரை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டது. ஏன்? இவர் வட்டியில் மூழ்கி இருந்தார். வட்டி என்பது ஏழைகளுடைய ரத்தம். அந்த இரத்த ஆற்றில் நாளை மறுமையில் இவர் மிதப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எச்சரிக்கையை எமக்கு சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் எமக்கு இந்த செல்வத்தை பகிர்ந்தளிக்கக்கூடிய முறைகளை அல்லாஹ் எமக்கு வழங்குகிறான். அதில் நபிமார்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை அல்லாஹ் கொடுத்ததுடைய காரணத்தை அல்லாஹ் சொல்லும் போது அது ஏ அது செல்வந்தவர்களுக்கு மட்டும் ஒதுங்கிவிடக் கூடாது, அது ஏழைகளுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நபிமார்களே உங்களுக்கு செல்வத்தை கொடுத்தேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அந்த செல்வந்தவர்கள் செல்வந்தவர்களாக ஆகி ஏழைகள் ஏழைகளாக மாறுவதுடைய அடிப்படை இந்த வட்டி. அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தீன் இதை முழுவதுமாக தடை செய்கிறது. இதனுடைய சுவாச காற்றை சுவாசிப்பதை கூட அல்லாஹுடைய மார்க்கம் எமக்கு தடையாக கூறுகிறது. ஆனால் வட்டி இல்லாமல் எப்படி நான் மேம்படுவது? எப்படி நான் செல்வத்தை சேகரிப்பது? எப்படி இந்த உலக நவீன தொடர்புகளில் வங்கிகளுடைய வட்டிகள் இல்லாமலோ, அல்லது நான் வாங்க விரும்பக்கூடிய ஒரு பொருளை எனக்கு அந்த செல்வம் இல்லையே, அந்த செல்வத்தை நான் சம்பாதிக்காத சம்பாதிக்கக்கூடிய வசதி இல்லாத முறையில் இது போன்ற வட்டிகளுடைய கணக்குகளில் இஎம்ஐக்களில் நுழைந்தால்தான் அந்த பொருளை வாங்கக்கூடிய நிலைமை என்னுடைய செல்வத்தில் இருக்கும் போது நான் எப்படி வட்டியிலிருந்து விலகி இருக்க முடியும் என்ற கேள்வி எல்லோருடைய உள்ளத்திலும் உண்டு. அப்படியா இல்லையா? கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாதவங்க, இஎம்ஐ பே பண்ணாதவங்க யாருன்னு கையை உயர்த்தினா கை கொஞ்சம் தான் கீழே இருக்கும். அது எல்லாருக்கும் தெரியும். இல்ல மஷா அல்லா, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர எல்லாருடைய மொபைல் நீங்க போன் போன் எடுக்கக்கூடிய நீங்க போட்டோ எடுக்கக்கூடிய மொபைல் எல்லாம் எத்தனை இஎம்ஐல இருக்குது, அல்லது நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய வீட்டுடைய பொருட்கள் எல்லாம் எத்தனை இஎம்ஐ இருக்குது, மாசம் மாசம் உங்களுடைய சேலரியிலிருந்து எத்தனை இஎம்ஐ போய்கிட்டு இருக்குது உங்களுடைய வங்கி கணக்குல இருந்துங்கன்னு சொல்லி இங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படியா இல்லையா? இல்ல மஷா அல்லாஹ், ஒரு முஸ்லிமுடைய சிந்தனையை மாற்றினால் இந்த நிலை மாறும். அல்லாவிற்காக, யாருக்காக? யாருக்காக? எங்க அம்மா அப்பாக்காக அல்ல, என்னுடைய மனைவிக்காக அல்ல, என்னுடைய குழந்தைகளுக்காக அல்ல, என் ரப்புக்காக.
இது போன்ற வட்டியிலிருந்து விலகக்கூடிய காரியத்தை நான் செய்கிறேன் என்று நீங்கள் வாக்கு கொடுத்தால், நீங்கள் ஆசைப்பட்டு வாங்க நினைத்த பொருளுடைய எண்ணிக்கையில் விபரீதம், நீங்கள் ஆசைப்பட்டு வாங்க நினைத்த பொருளுடைய எண்ணிக்கையில் அபிவிருத்திகளை அல்லாஹ் ஏற்படுத்தி அளவிட முடியாத செல்வத்தை அல்லாஹ் கொடுப்பான். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்ச ரூபா மொபைல் நான் எப்படி வாங்க முடியும் என்றிருந்தால் அல்லாஹ்வுடைய கஜானாவை என்ன நினைத்தீர்கள்?